அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ என்ன இருக்கும்பா, மீண்டும் அந்த ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இதையும் கண்டினியூ பண்ணோம். நம்ம இங்கே நீங்கள் ப்ரெசென்ட்டாக இருந்து படிக்கணும், லைவ் கிளாஸஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாணவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம அகாடமியில் வந்து அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. எஸ்ஐ அண்ட் பிசி ரெண்டுத்துக்குமே போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் ஃபிசிக்கல் கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, போயிடலாமா? இன்னைக்கு என்ன டாபிக் சார் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டடான டாபிக் தான் இது. எக்ஸ்க்ளூசிவான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம், அந்த இந்திய வீரர்கள் எப்படிலாம் போராடி இருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு ஆர்டர் இருக்கும்ல, அப்படி இந்த ஆர்டர்லேருந்து கூட கொஸ்டின் வரும். அது இந்த ஆர்டரை வந்து வரிசைப்படுத்துகன்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் எப்போ நடந்துச்சுன்னு கேட்கலாம். அந்த ஆண்டு வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு தான் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆண்டு பேஸ் பண்ணி தான் வரிசைப்படுத்துகன்னு கேட்பாங்க. இந்த ஆண்டு வந்து நம்ம இதை மனப்பாடம் பண்ணாவே நமக்கு என்ன தெரியணும், இதை முடிச்சாவே நம்ம ஒரு பேசிக் ஏரியா கவர் பண்ண மாதிரி. சரிங்களா? அதனால இந்த ஆண்டு அப்புறம் அது நடைபெற்ற அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அந்த ஆண்டுல அப்படின்றத இந்த இந்திய தேசிய இயக்கத்துல நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ இது உள்ள போனோம்னா இன்னும் நம்ம போயிட்டே இருக்கலாம். ஆனா நம்ம இப்போ இந்த சீரீஸ்ல இந்த வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷத்துல அந்த ஆண்டு என்ன நடந்துச்சு அது மட்டும் நம்ம பார்த்துருவோம். சரியா? போயிடலாமா? வாங்க போயிடுவோம். டே 75 உங்களுக்கு கரெக்டாக 25 டேஸ். இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகளும் முக்கிய முக்கிய நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் ரொம்ப ஃபேமஸானது, நம்ம எடுத்த உடனே ரொம்ப அந்த டெத்தாக போய் அந்த வங்க பிரிவினை, இதை பற்றி தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இந்திய ஒரு இயக்கத்தை உருவாக்குனதே இதுதான். அப்போ அந்த வங்க பிரிவினை 1905. ஓகேங்களா? இந்த வங்க பிரிவினை யார் மேற்கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது லார்ட் கர்சன். அதே நம்ம வச்சுக்கலாம், லார்ட் கர்சன். வங்கை பிரிவினை வந்து அபிஷியலாக எப்போ பிரிச்சிருப்பாங்கன்னா 16 அக்டோபர் 1905. இதே நம்ம வச்சுக்கலாம். சரி, அப்போ வங்க பிரிவினைன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும், 1905. நல்லா மறக்காதீங்க. 1905னா நமக்கு உடனே ஞாபகம் வரக்கூடியது வந்து வங்க பிரிவினை. ஓகேவா? அடுத்தது போகலாம். 1906 சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம வஉசி பண்ணியிருப்பாரு. ஓகேவா? அப்ப இந்த சுதேசி நீராவி கப்பல் இது ஏன்னா இந்த பிரிட்டிஷ் கிட்டேயும் அந்த கப்பல் நிறுவனம் இதெல்லாம் இருந்திருக்கும்ல, ஆனால் ஒரு தமிழராக இருந்து ஒரு இந்தியனா இருந்து இதை ஆரம்பிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு நல்ல பிஸ்னஸ் எடுத்துட்டு போகணும், நெக்ஸ்ட் வந்து இது மூலியமா நம்ம இந்திய தேசிய இயக்கத்துக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஆரம்பிச்சிருப்பாரு. அது இல்லாமல் 2 கப்பல் வாங்கியிருப்பாங்க, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த எஸ்எஸ் லாவோ நெக்ஸ்ட் SS காலியா. இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு கப்பலை வாங்கியிருப்பாரு. அப்புறம் அது எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போனது, இதெல்லாம் நம்ம உள்ள படிக்க வேண்டிய டேட்டா. ஆனால் நம்ம இங்க என்ன பார்க்க போறோம்னா அந்த ஆண்டுல என்ன நடைபெற்றது அது மட்டும் நம்ம பத்தி பார்த்துக்கலாம் பேசிக்கா. இப்போ 1906 சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் வ.வே.சு ஐயர், வஉசி. சரிங்களா? அடுத்து 1916 தன்னாட்சி இயக்கம். ஓகே, இப்போ நடுவில் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கோமா? 1911ல ஒன்று பார்ப்போம். அது என்னன்னு பார்த்தோன்னா 1911 இந்த வங்க பிரிவினை பிரிச்சாங்களே, அது வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அடிஷன் ஆஃப் பெங்கால் அப்படின்னு படிப்போம். அடிஷன் ஆஃப் பெங்கால் இதையும் சும்மா நம்ம நோட் பண்ணிக்கலாம். லார்ட் ஹார்டின்ஸ் பீரியட்ல, லார்ட் ஹார்டின்ஸ் இதை நோட் பண்ணிக்கோங்க. சரியா? அப்புறம் இந்த 1911ல அந்த கல்கட்டால டெல்லிக்கு கேபிட்டலை மாற்றிருப்பாங்களா, அதை தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க, 12ல மாற்றிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு உள்ள இருக்கிற டேட்டாஸ். அதான் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இதை படிக்கும் போதே அந்த ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாமே நம்ம படிச்சிடணும். படிச்சாதான் ஒரு லெசன் படிக்கிற மாதிரி தான். சரிங்களா? இப்போ இங்கே என்ன 1916 தன்னாட்சி இயக்கம்னா நமக்கு ஞாபகம் வரக்கூடிய பர்சன் யாருப்பா? யாருப்பா? ஆனி பெசன்ட் அம்மையார். யாரு? அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் ஒருத்தவங்க. அப்புறம் வேற யார் ஞாபகம் வருவா முக்கியமா? திலகர் ஒருத்தர் ஞாபகம் வந்துருவார் நமக்கு. திலகர். இவங்க தான் முன்னெடுத்து பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ தன்னாட்சி இயக்கத்துக்கு முக்கிய ரோல் யார் பிளே பண்ணதா இந்த அன்னி பெசன்ட் அம்மையார். இவங்க ரெண்டு பேரும் புக்கு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, அதையும் நம்ம பார்த்துக்கணும். நியூ இந்தியா ஒன்று, காமன்வீல் ஒன்று. என்னது இது? நியூ இந்தியா, நியூ இந்தியான்னு ஒன்று, அடுத்தது காமன்வீல். இது ரெண்டு புக்கையும் பார்த்துக்கணும். சரியா? யார் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றது. அடுத்தது வந்து பார்க்கணும்னா இது சாம்பிரான் சத்தியாகிரகம். இங்க இருந்து கொஞ்சம் முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காந்தி வருகை, காந்தியோட போராட்டங்கள்லாம் இங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். 1917 சாம்பிரான் சத்தியாகிரகம் எந்த இடத்துலன்னு கேட்பாங்க, பீகார். பீகார்ன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இடம்னு கேட்பாங்க, பீகார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1917ல நடந்திருக்கும். First Satyagraha led by Mahatma Gandhi in India, fight for the rights of farmers. விவசாயிகளுக்காக ஃபர்ஸ்ட் சத்தியாகிரகா. அப்ப காந்தி முதல் சத்தியாகிரகா எதுன்னு கேட்கலாம். அதையும் அந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் மிஸ் பண்ணி வரலாம். அப்ப எப்படின்னு பார்த்தா இந்த சாம்பிரான் சத்தியாகிரகான்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, 1917. அடுத்தது நமக்கு தெரியும் கேதா. கேதா எந்த இடத்துல நடந்திருக்கும்? 1918ல குஜராத்ல நடந்திருக்கும். சரியா? அப்ப கேதா சத்தியாகிரகா எப்பன்னு கேட்டாங்கன்னா 1918 குஜராத். இதெல்லாம் ஃபேமஸான கொஸ்டின். கேதா எப்ப, சாம்பிரான் எப்ப, அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக் எப்ப, ஒத்துழையாமை. இந்த நாலுமே எப்பயுமே ரிப்பீட்டட் ஆகும்பா. எப்பயுமே ரிப்பீட். நம்ம என்ன பண்ணுவாங்க, அதை சஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க, வரிசைப்படுத்துவான்னு கேட்டுருவாங்க. அப்போ இது வந்து 1918 கேதா சத்தியாகிரகான்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து என்னன்னா 1919 ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம்ன்றது சார் அந்த ரவுலட், சிட்னி ரவுலட் அப்படின்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி போட்டிருப்பாரு. இதை என்னன்னு சொல்லுவாங்க நம்ம இந்தியர்கள் என்னன்னு சொல்றாங்கன்னா இதை கருப்பு சட்டம், கருப்பு சட்டம் அப்படின்னுவாங்கல்ல, அதையும் நம்ம நோட் பண்ணணும். ஓகேவா? இந்த ரவுலட் சட்டமா என்னப்பா? ஒன்றும் இல்லை, எந்த ஒரு விசாரணையும் இன்றி என்ன வேணா பண்ணிக்கலாம். இந்தியர்களை அடிக்கலாம், துன்புறுத்தலாம், திடீர்னு உங்க விசாரணை வச்சா கூட்டிட்டு வரலாம். இதுதான் இந்த ரவுலட் சட்டம் அப்படின்றது. ஓகேவா? அடுத்தது வந்து இந்த ஜாலியன் வாலாபாக், இது ரெண்டுமே எங்க நடந்திருக்கும்னா இந்த 1919 தான். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை ரொம்ப ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட பீப்புள்ஸ் வந்து செத்துருப்பாங்க. ஆனால் அதில் அபிஷியல் டேட்டா வந்து ரொம்ப கம்மியாக இருந்திருப்பாங்க. அதுக்கு யாருக்கு காரணம்னு பார்த்தா மைக்கேல் ஓட்டையர், ஜெனரல் ஓட்டையர் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஜாலியன் வாலாபாக் அந்த இடத்துல சுட்டதுக்கு அது காரணம் மைக்கேல் ஓ டயர், அப்புறம் ஜெனரல் ஓ டயர். இந்த ரெண்டு ஆங்கில அதிகாரிகள் தான் முக்கிய காரணமாக இருந்திருப்பாங்க. சரியா? அப்போ ஜாலியன் வாலாபாக் ரவுலட் சட்டம் இதை மறக்கக்கூடாது. வேற என்ன இருக்கு? கிலாபத் இயக்கம் அப்படின்னா ஒத்துழையாமை. கிலாபத் இயக்கமும் சரி ஒத்துழையாமை இயக்கமும் சரி, இது ரெண்டும் எந்த ஆண்டுல நடைபெற்றிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 1900 1920. ஓகேவா? 1920 இந்த கிலாபத், அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம். இந்த கிலாபத் படிக்கும்போது நம்ம என்னன்னா தமிழ்நாட்டிலேயும் பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம் நடந்திருக்கும். அப்ப இந்த கிலாபத் இயக்கத்தோட தமிழ்நாட்டுல என்னென்ன மாதிரி மூவ்மெண்ட்ஸ்லாம் போச்சு, அதுக்கு எது ஃபேமஸான ஏரியா, அப்புறம் அந்த கிலாபத் நாளுன்ற ஒரு குறிப்பிட்ட நாள்ல இருக்கும். இதெல்லாம் அப்படி ஒரு லைனா படிச்சுட்டு வந்துடணும். சரியா? இப்போ இங்க நமக்கு அந்த டேட்டா என்னன்னு பார்த்தோம்னா 1920ல கிலாபத் இயக்கம் நடந்துச்சு, அப்புறம் ஒத்துழையாமை இயக்கம் நடந்துச்சு. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் 1922 சௌரி சௌரா இன்சிடென்ட் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. சௌரி சௌரானா எங்க நம்ம 22 ஞாபகம் வந்தோடனே நமக்கு நம்ம போலீஸ் ஸ்டேஷன் ஞாபகம் வந்துடணும். அதே 22 காவலர்களை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சுட்டு கொன்னு இருப்பாங்க நம்ம இந்திய மக்கள். ஓகேவா? அப்ப அதை ஞாபகம் வச்சுக்கணும், மறக்கக்கூடாது. Chauri Chaura incident 1922. Next 1927 Simon குழு நியமனம், அப்பாயின்மெண்ட் ஆஃப் சைமன் கமிஷன். அப்ப 1927ல சைமன் குழு, அதன்ற சைமன் குழுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இந்த சைமன் குழுன்னு படிக்கிறோமா, இதை எப்படி படிக்கணும்னா சைமன் குழு எப்போ வந்தாங்க, இந்தியாவுக்குள்ள எப்போ வந்தாங்க, எப்போ அப்பாயின்ட் பண்ணாங்கன்றதை பார்த்தோம். இந்தியாவுக்குள்ள எப்போ வந்தாங்க, தமிழ்நாடுக்கு எப்போ வந்தாங்க, இதெல்லாம் ஒரு டேட்டாவை படிக்கணும். ஓகேவா? அப்போ இப்படிதான் எடுத்துட்டு போகணும். சைமன் குழுனா 1927. அடுத்தது 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. 1929ன்றது எப்போனா அது முக்கியமானது. லாகூர் காங்கிரஸ் மாநாடு நம்ம அதை பார்ப்போம். அந்த தேசிய கொடி எப்பயுமே தேசிய கொடி படிக்கும் போதே நமக்கு இந்த மாநாடு ஞாபகம் வந்துடும். 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு, பூர்ண ஸ்வராஜ் அப்படின்றதான் தீர்மானம்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. 1930 உப்பு சத்தியாகிரகம், முதல் வட்டமேசை மாநாடு, உப்பு சத்தியாகிரகம், சால்ட் சத்தியாகிரகம் ரெண்டுமே நடந்திருக்கும். அப்போ சால்ட் சத்தியாகிரகம், உப்பு இது வட்டமேசை மாநாடு, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இதெல்லாம் கேட்டாங்கன்னா நமக்கு 1930ன்றது ஞாபகம் வரும். ஓகேவா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இது உப்பு சத்தியாகிரகம் படிக்கும் போதெல்லாம் எந்தெந்த பாயிண்ட் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா, அவர் எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போனாரு, எத்தனை காங்கிரஸ் நிர்வாகிகளோட போனாரு, அதுக்கப்புறம் எப்போ உப்பு அல்லனாரு, அதுக்கப்புறம் வேற என்ன இதுல இருந்து கேள்வி கேட்கக்கூடியது, உப்பு சத்தியாகிரகத்துல எத்தனை கிலோமீட்டர் நடந்தாரு. இப்போ அங்க படிக்கிறோம்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே சேர்த்து படிச்சிடணும். இங்கே யார் பண்றா, யாரெல்லாம் கூட போறாங்க, அதுல ஸ்பெஷல் ரோல் யாராவது ப்ளே பண்ணியிருக்காங்களா, அது உமன்ஸ் யாராவது ஸ்பெஷல் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி தான் இப்போ நம்ம நோட்ஸ் எடுக்கணும். இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து நம்ம படிச்சோம்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மறக்காது. சரியா?
ஓகே, இப்போ சால்ட் சத்தியாகிரகம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டபுள் கான்ஃபரன்ஸ் பார்த்தாச்சு. அடுத்தது 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம். அடுத்து இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். ஓகேவா? காந்தி கலந்து கொண்டார். என்ன, காந்திக்கு இர்வினுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடக்கும். காந்தி வந்து நிறைய கேட்டிருப்பாரு. ஓகேவா? அதெல்லாம் அந்த இந்த மாதிரி இந்தியர்களை ரிலீஸ் பண்ணுங்க, உப்பு வரியை வந்து கேன்சல் பண்ணுங்க, இதெல்லாம் நிறைய கேட்டிருப்பாரு. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருப்பாரு, காந்தி போயிட்டு அந்த செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல வந்து கலந்துருப்பாரு. அப்போ 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஞாபகம் வரணும், செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ன்றது ஞாபகம் வந்துடும். சரியா? அடுத்தது 1932 பூனா ஒப்பந்தம், மூன்றாவது வட்டமேசை மாநாடு ஒப்பந்தம் நடந்திருக்கும். பூனா ஒப்பந்தம் ஃபேமஸ் ஆனது யாருக்கு யாருன்னு பார்த்தா இந்த கிரேட் நம்ம அம்பேத்கருக்கும் the great த காந்திஜிக்கும் நடந்திருக்கும். அது எப்பன்னு பார்த்தா இந்த 1932 மூன்றாவது வட்டமேசை மாநாடு. சரிங்களா? இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்குறோம்லப்பா, இந்த டேட்டாஸ் வந்து உண்மையாக இப்போ இந்த இயரு, இந்த அந்த ஆண்டு, அதுக்கப்புறம் அது நடைபெற்ற இந்த என்ன அந்த இடத்துல என்ன நடைபெற்றுச்சு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ அதை பார்த்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் இது ஃபுல்லாக எங்களுக்கு இந்த இந்திய தேசிய இயக்கத்துடைய ஒரு ஓவரால் ஒரு லெசன் மாதிரி வேணும், இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு ஃபுல் வீடியோ வந்து ஒரு லெசனாக கொடுங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல கமெண்ட்டாக இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு சீரீஸாகவே எடுத்துகிட்டு போகலாம் இது. ஓகேவா? அடுத்தது இது மூன்றாவது வட்டமேசை மாநாடு முடிஞ்சு. 1935 இந்திய அரசு சட்டம் நமக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே. நம்ம மோஸ்ட் ஆஃப் the provisions எங்கேருந்து எடுத்திருக்கோம்? 1935 இந்திய அரசு சட்டத்துலேருந்து எடுத்திருக்கோம். சரியா? அடுத்தது வேற என்ன பார்க்குறோம்? இது 1940 ஆகஸ்ட் நன்கொடை தனிநபர் சத்தியாகிரகமும் நடந்திருக்கும். வினோபா பாவே நடத்திருப்பாரு. இது ஒரு தனியா ஞாபகம் வச்சுக்கணும், இது தனியா ஞாபகம் வச்சுக்கணும். 1940ன்னு கேட்டு உங்களுக்கு ஆப்ஷன் ஆகஸ்ட் நன்கொடையும் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தா தனிநபர் சத்தியாகிரகமும் கொடுக்கலாம். அப்போ வரிசைப்படுத்துங்கன்னு கேட்கும் போது அந்த டேட்டை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அந்த டேட்டை வச்சு நம்ம வரிசைப்படுத்தணும். அப்போ தனிநபர் சத்தியாகிரகம் யாருன்னா வினோபா பாவே. 1940ல வேற என்ன நடந்திருக்கும்னு பார்த்தா அந்த ஆகஸ்ட் நன்கொடை அப்படின்றது நடந்திருக்கும். ஒன்றும் இல்லை, ஆகஸ்ட் நன்கொடைனா இரண்டாவது பாருங்க, ஆகஸ்ட் நன்கொடை 1940 இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவின் ஆதரவை பெற லின்லித்கோ பிரபு 1840ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி அறிவிப்பை வெளியிட்டார். 1940ஆம் ஆண்டு, 1940 மிஸ்டேக் இருக்கு. 1940ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பே ஆகஸ்ட் சலுகை ஆகும். ஓகேவா? ஒன்றும் இல்லை, இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்தியாவுக்கு டொமினியன் அரசு தரோம் அப்படின்றத வந்து அவங்க லின்லித்கோ பிரபு வந்து சொல்லியிருப்பாரு. அதுதான் இது, வேற ஒன்றும் இல்லை. சரியா? வேற என்ன இருக்கு? 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படி வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இது ரெண்டுமே நடந்திருக்கும். 1942ல கிரிப்ஸ் தூதுக்குழு ஒன்று இருந்திருக்கும். அதோடைய மெம்பர்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். ஏவி பெத்தி கிளாரன்ஸ், அப்புறம் அலெக்சாண்டர் அவர் வருவார். நெக்ஸ்ட் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1946ல யாரு என்ன நடந்திருக்கு? வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 1942 அந்த இயர் ஞாபகம் வச்சுக்கணும். இதை வந்து என்னன்னு சொல்றோம்னா இந்த ஆகஸ்ட் புரட்சி அப்படின்றோம்ப்பா. இதை எதைப்பா இந்த குவிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறு, இந்த இயக்கத்தை என்னன்னு சொல்றோம்? ஆகஸ்ட் புரட்சி அப்படின்றோம். மேபி இதையும் கேட்கலாம். ஆகஸ்ட் புரட்சினா என்ன அப்படின்னு கேட்டோம்னா டேரக்டா வெள்ளையனே வெளியேறுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 42ல கிரிப்ஸ் தூதுக்குழுவும் வந்திருப்பாங்க.
அடுத்தது 45 வேவல் திட்டம். 45ல வேவல் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்தியாவோட அந்த பார்ட்டிஷனுக்காக ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. வேவல் திட்டத்தை ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் அதை எப்போ அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த சிம்லா கான்ஃபரன்ஸ், சிம்லா மாநாட்டில் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க 1946ல. அதே மாதிரி அது 46ல அமைச்சரவை தூதுக்குழு இடைக்கால அரசு அமைச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த ஒரு இயர் இதை ஞாபகம் இருந்தால் ஒரு 45ஆ வேவலுக்கு அப்புறம் அதை டிஸ்கஸ் பண்ணது வந்து சிம்லா கான்ஃபரன்ஸு. சிம்லா கான்ஃபரன்ஸ் முடிச்சா அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணியிருப்பாங்க வந்து அமைச்சரவை தூதுக்குழு அமைச்சிருப்பாங்க, இடைக்கால அரசு வந்திருக்கும். அவ்வளோதான். இந்த ஒரு கதை தெரிஞ்சா போதும். சரியா? வேற என்ன இருக்கு? 1947 மவுண்ட் பேட்டன் திட்டம், இந்தியா விடுதலை. மவுண்ட் பேட்டன் திட்டம் என்ன சொல்றாரு பாருங்களா, பிரிவினையோடு விடுதலை, ஃப்ரீடம் வித் பார்ட்டிஷன் என்பது மவுண்ட் பேட்டன் திட்டத்தின் முடிவாகும். இத்திட்டத்தை ஜூன் 3 திட்டம் என்றும் கூறுவார். அப்ப ஜூன் 3 திட்டம் அப்படின்னு என்ன கேட்டாங்கன்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்றத பார்க்கலாம். இது என்னன்னா ஃப்ரீடம் வித் பார்ட்டிஷன் அப்படின்னா பிரிவினை தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த பாகிஸ்தான் வந்து தனியாக பிரிச்சு கொடுப்பாங்க, இந்தியா வந்து தனியாக வந்துடும். ஓகேவா? இதெல்லாம் நடந்திருக்கும். ஆக்சுவலாக இந்த ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தான் தனி நாட்டுக்கு வருவாங்களா? ஆனால் பிரிவினையை வந்து அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க, எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு தான் விரும்புவாங்களே. ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல இந்த ஃப்ரீடம் வரும்போது என்ன ஆகுது, அவரு பிரிவினையோடு விடுதலை அப்படின்ற ஒரு திட்டத்தை ஃபார்ம் பண்ணி மவுண்ட் பேட்டன் திட்டத்தில் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த ஆண்டு ஞாபகம் வச்சுக்கணும், மவுண்ட் பேட்டன் திட்டம் 1947. நெக்ஸ்ட் 1950 இந்திய குடியரசு, இந்திய குடியரசானது, அதாவது இந்திய குடியரசு 1943 இந்திய தேசிய இராணுவம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால் நிறுவப்பட்டது. இது ரிப்பீட் அறிவு விடுங்க. ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம். 1943ல இந்திய தேசிய இராணுவம் INA, ஓகேவா? அது எப்போ ஆரம்பிச்சாங்க, அது யாரு வந்து இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால தான் வழி நடத்தப்பட்டிருக்கும். ஓகேவா? அதை நல்லா பார்த்துக்கணும். வேற அவ்வளோதான்ப்பா. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீடம் வாங்கி இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம எதுலேருந்து ஆரம்பிச்சிருவோம், இந்த இந்திய அரசியல் அமைப்பு, நம்ம எப்படிலாம் அரசியல் அமைப்பு உருவாக்கணும், அந்த அரசியல் அமைப்பு என்னென்ன ஒரு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்தோம், எங்கெங்கெல்லாம் எடுத்தோம், அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். சரியா? இந்த வகுப்பு இதோட அவ்வளோதான். இந்த இயரை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இயர் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும் கரெக்டாக. ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.